بسم الله الرحمن الرحيم.
وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا وأنه لما قام عبد الله يدعوه كادوا يكونون عليه لبدا. قل إنما أدعو ربي ولا أشرك به أحدا.
عليكم ورحمة الله وبركاته. جزاكم الله خيرا وأحسن الجزاء. إن الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவன் இனிய திருநாமத்தால் இந்த துவக்க உரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல ஏக இறைவனால் அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், குறிப்பாக இந்த சமுதாயத்தில் உள்ள அனைவர்கள் மீதும், அல்லாஹ்விற்கு விருப்பமான இடமான இறை இல்லத்தில் அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிகழ்த்துமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் அல்லாஹ்வினுடைய திரு பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்விற்கு விருப்பமான ஒரு நிகழ்ச்சியில் அமரக்கூடிய நசீபை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தில் அமர்ந்து அல்லாஹ்வை பற்றியும் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றியும் அறிந்து கொள்ளக்கூடிய அந்த சபையினுடைய உயர்வு எப்படிப்பட்டது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு மக்கள் யார் இருக்கின்றார்களோ அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த சபையில் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலில் அமர்ந்து இறை மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கக்கூடிய அந்த சபையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இஸ்லாம் கொடுக்கின்ற மகத்துவம் என்ன, கண்ணியம் என்ன, இதனால் கிடைக்கக்கூடிய நமக்கு பலன் என்ன, அல்லாஹ் நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு உயர்வை கொடுக்கிறான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து தாரியாத்திலே சொல்கிறான், வதக்கிர் ஃபஇன்ன தன்ஃபஉல் முஃமினீன். நபியே, இந்த மக்களுக்கு நீங்கள் உபதேசம் செய்து கொண்டே இருங்கள். இறை நம்பிக்கையாளர்களுக்கு செய்யப்படக்கூடிய அந்த உபதேசம் பயன் தரும் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறார். நம்மிடத்தில் ஈமான் இருக்கிறது, இறை நம்பிக்கை இருக்கிறது, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இருக்கிறது, இறை தூதரை பின்பற்றுகின்றோம். ஒரு மூமினாக இருக்கக்கூடிய நம்மிடத்தில் நிச்சயமாக இந்த உபதேசங்கள் எல்லாம் பயன் தரக்கூடியதாக இருக்கும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு நினைவூட்டுகின்றான். அப்ப இந்த உரையின் மூலமாக, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயத்தையும் இறை அச்சத்தையும் ஈமானின் உறுதியையும் ஈமானை அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாகவும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் அந்த பரக்கத்து பொருந்தி அந்த மாதத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி இபாதத்துக்கள் செய்ய வேண்டும், எப்படி அந்த சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதில் நுழைவதற்குரிய பாதையை எளிமையாக அடைவதற்குரிய வழிமுறை என்ன என்பதையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அழகான சந்தர்ப்ப சூழ்நிலையை இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிறான் என்று சொன்னால் அதை நாம் முழுமையாக பெற்று நன்மை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை உடையவர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதில் அமர்ந்து இறை மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சபைக்கு எவ்வளவு பெரிய கண்ணியத்தை சொல்கிறார்கள் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, வமா ஐஜ்தமா கௌமுன் ஃபீ பைத்தின் ஃபீ புயூத்தின் மின் புயூத்தில்லாஹ் யத்லூன கிதாபல்லாஹ் வயததாரசுன பைனஹும் இல்லா நஸலத் அலைஹிம் ஸகீனா வகஷியத்துஹும் வர்ரஹ்மா வஹஃபத்துஹும் அல் மலாயிகா ஃபதக்கரஹுமுல்லாஹ் ஃபீ மன் இன்தஹு. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு கூட்டம், ஒரு குழு அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்களில் ஒரு பள்ளியில் அமர்ந்து, எப்படிப்பட்ட வார்த்தையை சொல்றாங்க பாருங்க, ஒரு கூட்டம், ஒரு குழுவினர் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்களில் ஒரு பள்ளிவாசலில் அமர்ந்து யத்லூன கிதாபல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுகிறார், அல்லாஹ்வுடைய வேதத்தை பற்றி பேசுகிறார். வயததாரசூனஹு பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் குர்ஆன் என்ன சொல்கிறது, அல்லாஹ் என்ன சொல்லிக் கொடுக்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லிக் கொடுக்கிறார்கள், இறை மார்க்கம் நமக்கு என்ன எடுத்துரைக்கிறது என்று அல்லாஹ்வுடைய வேதத்தை பற்றி ஒரு சபையில் அல்லாஹ்வுடைய பள்ளியில் பேசப்படுகின்ற பொழுது அந்த பேசப்படுகின்ற சபையில் சபையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன தெரியுமா? இல்லா நஸலத் அலைஹிமுஸ் சகீனா, அல்லாஹ் தஆலா அந்த சபையில் உள்ளவர்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கின்றார். உலகம் முழுவதும் இன்னைக்கு நிம்மதியை தேடி அலையிறான், கோடீஸ்வரன் தேடுறான், ஜனாதிபதி தேடுறான், சிஎம் தேடுறான். உலகத்துல எல்லாருக்குமே அமைதி வேணும். ஆனால் இஸ்லாம் மிக எளிமையாக ஒரு மனிதன் தன் உள்ளத்தில் மன நிறைவையும் மன அழுத்தத்தை போக்கக்கூடிய ஒரு நிகழ்வையும் அடைவதற்கு எளிமையான பாதை அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலில் படைத்த ரப்புல் வேதத்தை ஓதி அந்த பாட திட்டங்களை ஒரு மனிதன் கற்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த சபையில் அவருடைய உள்ளத்தில் மன அமைதியை இறக்காமல் இறப்பதில்லை. இல்லா நஸலத் அலைஹிமுஸ் சகீனா. அல்லாஹு தஆலா மன நிம்மதியை, மன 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 சந்தோஷத்தை இறைவன் அங்கே கொடுக்கிறான். அது மட்டுமல்ல, கஷ்யத்துஹும் ரஹ்மா, அங்கே அல்லாஹ்வுடைய ரஹ்மத் சூழ்ந்திருக்கிறது. வஹஃபத்துஹுமுல் மலாயிகா, இந்த சபையில் வானவர்கள் சூழ்ந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய வானவர்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய சபை எவ்வளவு ஒரு உயர்வானது, சிறப்பானது. இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் எங்கே கிடைக்கும் என்றால் அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதில் உட்கார்ந்து அல்லாஹ்வுடைய வேதத்தை பற்றி பேசக்கூடிய நேரத்தில் இந்த நிலை கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்ல, ஃபதக்கரஹுமுல்லாஹ் ஃபீமன் இன்தஹு, இந்த சபையில் இருக்கக்கூடியவர்களை பற்றி அல்லாஹு தஆலா தன்னிடம் உள்ள வானவர்களிடம் பேசுகிறான். இந்த அடியான் உலகத்தில் எவ்வளவோ வேலைகள் இருந்தது, எல்லவோ எவ்வளவோ விஷயங்கள் இருந்தன, ஆனால் என்னுடைய பேச்சை கேட்பதற்காக, என்னுடைய வேதத்தை அறிந்து கொள்வதற்காக, என்னை பற்றி தெரிந்து கொள்வதற்காக என்னுடைய இறை இல்லத்தில் அமர்ந்திருந்தானே என்று பெருமைப்படுத்தி அல்லாஹ் பேசுகிறான் என்று சொன்னால் எவ்வளவு ஒரு இந்த உலகமே ஒரு பெரிய வாழ்க்கை வாழ்ந்து கொள்ளக்கூடிய இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதில் அமர்ந்து அல்லாஹ்வை பற்றி நாம் பேசுவதின் காரணமாக அல்லாஹு தஆலா நம்மை பற்றி அல்ல வானவரிடத்தில் அல்லாஹ் பேசுகிறான் என்று சொன்னால் எவ்வளவு ஒரு உயர்வு மிக்க சபையில் நாம் அமர்ந்திருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற நிகழ்வுகள் ஏதோ வருடத்தில் ஒரு நாள், மாசத்தில் ஒரு நாள் அல்ல, இந்த நிகழ்வுகள் எல்லாம் எப்பொழுதும் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலில் நடைபெற்றுக் கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியில் இந்த பணியை தான் செய்தார்கள். அந்த பணி இன்றைக்கும் நடந்து கொண்டே இருக்கிறது. மதீனாவிற்கு செல்லக்கூடியவர்களும் சரி, மக்காவிற்கு செல்லக்கூடியவர்களும் சரி, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு அமர்வுகள் அங்கே அமர்க்கப்படுகின்றன. அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் ஓதப்படுகிறது, அங்கே அதற்கான விளக்கங்கள் அளிக்கப்படுகிறது. மக்காவிலும் நடைபெறுகிறது, மஸ்ஜித் நபவியிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால் தான் அந்த ஊர்கள் எல்லாம், அந்த இடங்கள் எல்லாம் மிக உயர்வையும் கல்வியினுடைய வளர்ச்சியும் இல்மியினுடைய தர்ஜாக்களும் உயர்ந்து கொண்டே சேரி செய்து இருந்து கொண்டிருக்கிறது. எனவே ஒரு பள்ளிவாசலுடைய சிறப்பும் அந்தஸ்தும் உலக அளவில் உயர்த்தி நிறுத்தப்பட வேண்டும் என்றால் அந்த மஸ்ஜித்களில் எப்பொழுதும் மார்க்க சபை உண்டாக்கப்பட வேண்டும், தஅலீம் கொடுக்கப்பட வேண்டும், மக்களை ஒன்றிணைக்கப்பட வேண்டும், மக்களுக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும், இறைவேத வசனங்களை குறிப்பிட்டு இறை தூதருடைய செய்திகளை போதிக்கப்பட வேண்டும். இதுதான் மார்க்க உலகத்தில் மனிதர்களை சத்தியத்தை நோக்கி இழுக்கக்கூடியதாக, விழிப்புணர்வை உணர்த்தக்கூடியதாக, சத்திய பாதை நோக்கி அழைக்கக்கூடியதாக, சமூகத்தில் ஏற்படுகிற தீமைகளிலிருந்து காப்பாற்றக்கூடியதாக, சத்திய மார்க்கத்தை உணர்ந்து இறையச்சத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய அழகிய பாதைகளாக இது ஆக்கப்படுகிறது. எனவேதான் ஒவ்வொரு அடியார்களும் மஸ்ஜித்களுடைய அந்த கண்ணியம், அந்த சிறப்பு சிறப்பு உலக அளவில் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அதற்கான பாதை ஒன்று, மக்களை ஒன்று திரட்டி மஸ்ஜித்களில் இறை தர்சுக்கள் நடத்தப்பட வேண்டும் என்பதை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். மற்றொரு அறிவிப்பிலே அன் அபி உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அது தபரானிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், மன் கதா இலல் மஸ்ஜிதி லா யுரீது இல்லா அன் யதஅல்லம கைரன் அவ் யஅலமு வ கான லஹு கஅஜ்ரி ஹாஜி தாமன் வ ஹஜ்ஜத்துஹு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு மனிதர் பள்ளிவாசலுக்கு வருகிறார், எந்த நோக்கத்திற்காக? லா யுரீது இல்லா அன் யதஅல்லம அவ் யஅலம் யதஅல்லம கைரன் கைரன் அவ் யஅலம். ஒரு அடியார் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்கு வர்றார், எதுக்கு? ஒன்று அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும், அல்லது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ள கொடுக்கப்பட வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் அல்லது அறிவிக்க வேண்டும் என்ற என் சிந்தனையில் யார் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்கு வருகிறார்களோ, அதாவது மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி, மார்க்கத்தை புரிந்து கொள்வதற்காக வேண்டி என்ற சிந்தனையோடு யார் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்கு வருகிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன தெரியுமா? காணலவு கஅஜ்ரி ஹாஜின் தாம், முழுமையான ஒரு ஹஜ், வஹஜ்ஜத்துஹு, முழுமையான முறையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஹாஜிகளுடைய நன்மை அவர்களுக்கு உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலில் சென்று அமர்ந்து நாம் கற்றுக்கொள்கிறோம் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கொடுக்கக்கூடிய எவ்வளவு பெரிய நன்மை. ஹஜ்ஜி செய்வது சாதாரண விஷயமா? பணம் வேணும், வசதி வேணும், உடல் வாய்ப்பு வேணும், உடல் ஆரோக்கியம் வேணும். இவைகளை எல்லாம் நீங்கள் ஒரு சிறிது நேரத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மகத்துவத்தை ஏன் கொடுத்தார்கள்? இந்த உலகத்தில் வாழக்கூடிய இஸ்லாமிய சமூக மக்கள் பள்ளிவாசல்களில் இறை மார்க்க போதனைகளை எப்பொழுதும் நடைபெற்று பட வேண்டும் இந்த உணர்வுகள் உணர்த்தினார்கள். ஹஜ்ஜினுடைய சவாபை கொடுத்தார்கள். கேட்பதற்காக அல்ல, இது போன்ற நிகழ்வுகள் நடத்தப்பட வேண்டும், உணர்த்தப்பட வேண்டும், வழிகாட்டப்பட வேண்டும், மக்கள் மத்தியில் இறை இல்லத்தினுடைய தொடர்பை அதிகப்படுத்த வேண்டும், இறை இல்மை கற்பதற்கு சரியான இடம் அல்லாஹ்வுடைய மஸ்ஜித் என்பது உணர்த்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இவ்வளவு ஒரு உயர்வான நன்மையை அள்ளி கொடுத்திருக்கிறார்கள் சொன்னார். அப்படிப்பட்ட நசீபை நாம் ஒரு காலம் இழந்துவிடக்கூடாது. அழைப்பு கொடுக்கப்பட்டு தெரியப்பட்டு அறிந்து கொண்டு எவர்கள் வரவில்லைகளோ அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு நசீபை இழந்து விடுகிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப நமக்கு ஹஜ்ஜி செய்த ஒரு நன்மை அடையக்கூடிய நசீபையும் இந்த தருணத்தில் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே நம்மிடத்திலே உரையாற்றுவதற்காக நேரங்களை ஒதுக்கி சிறந்த மார்க்கை இழந்த அறிஞர்கள் நம்மிடத்திலே வந்திருக்கிறார்கள். அதை பற்றி நான் உங்களுக்கு ஜும்மாவிலேயே தெளிவுபடுத்தியிருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு மத்தியில் இது இப்போது நம்முடைய சென்னையிலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதரர் மௌலவி இசா குமரி அவர்கள் உங்கள் மத்தியிலே நோன்பை பற்றி உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றனர். அஸ்ஸலாமு அலைக்கும்.